நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் பாசிட்டிவா நம்ம முன்னோக்கி போகணும் அப்படின்னா இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு ஆண்டுல நம்ம வந்து நிறைய விஷயங்களை கத்துக்க போறோம், நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணி ஜெயிக்க போறோம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இதற்கு முதலாவது விஷயமாக நீங்கள் செய்ய வேண்டியது, உங்களுக்கு வந்து எல்லா விதத்துலயும் தடைகளா இருக்கு, நான் நிறைய கோயிலுக்குலாம் நான் போயிட்டு வந்துட்டேன், எனக்கு வந்து எதுலையுமே ரெமெடி கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணும் பண்றவங்க யாரா இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் இரவு எட்டு டு ஒன்பது அந்த டைம் எடுத்துக்கங்க. அந்த டைமுக்கு வந்து நீங்க வந்து ஒரு அதுக்கு அப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு நா ஈவினிங் நாலு மணி போல ஒரு காஃபி டீ அதோட நிறுத்திக்கணும். அதுக்கப்புறம் எதுவும் சாப்பிடக்கூடாது. அதாவது எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் உங்க வயிறு ஃப்ரீயா இருக்கணும், காலியா இருக்கணும், நல்லா பசியோட இருக்கணும் நீங்க. அந்த டைம்ல பதினோரு நெய் தீபங்கள், பதினோரு நெய் தீபம், பதினோராம் இடம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா ஜாதக கட்டத்துல, அதை ஆக்டிவேட் இயக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த வழிபாடு. வெறும் வயிற்றோட பதினோரு நெய் தீபங்கள் உங்க வீட்லயோ அல்லது உங்களோட இஷ்ட தெய்வ கோவில்களிலயோ அல்லது வெட்ட வெளியில மாடியிலையோ எங்க வேணாலும் நீங்க எங்க இந்த விளக்கு ஏத்துறோங்கிறது முக்கியம் இல்லை, எத்தனை ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். பதினோரு நெய் தீபங்கள் இரவு எட்டு டு ஒன்பது, வயிறு காலியா இருக்கணும், சாப்பிட்டு கூடாது, மதிய உணவோட நிறுத்தி இருக்கணும். ஈவினிங் போல ஒரு காஃபி டீ ஜூஸ் அது மாதிரி ஏதாவது எடுத்துக்கணும். அந்த நேரத்துல இருந்து நீங்க வயிறை ஃப்ரீயா வச்சிருந்துட்டு அந்த நல்ல ஒரு பசியோட இருக்கணும் நீங்க. அது போல இருந்து இந்த பதினோரு நெய் தீபங்களை ஏற்றி உங்களோட பிரார்த்தனைகளை இந்த பிரபஞ்சத்திலேயோ இயற்கைக்கும் இயற்கை கிட்டையும் உங்களோட தெய்வ இஷ்ட தெய்வத்துக்கிட்டையோ குல தெய்வத்துக்கிட்டயோ எதுவா இருந்தாலும் சரி பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த நல்ல பதிவுகளை பதிவு வைங்க. இதை தொடர்ந்து ஒன்று போல டெய்லி எட்டு டு ஒன்பது நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு பண்ணணும். இது போல செய்யும் பொழுது அந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள நீங்கள் நினைத்த காரியத்துல வெற்றி. ஒரு கடன் இருக்கு அப்படின்னா அந்த கடனை அடைக்கக்கூடிய கொஞ்சம் பொருளாதார முன்னேற்றம், வரவுகள் கொஞ்சம் அதிகமாகிறது, தேவையில்லாத செலவுகள் குறையிறது, நோய்கள் தீர்றது, இது எல்லாமே இதுல நடக்கும். அப்ப நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளும் இரவு எட்டு டு ஒன்பது பதினோரு நெய் தீபங்கள் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஏற்றி பிரார்த்தனை பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கையில விஸ்வரூப வெற்றி கிடைக்கும். நன்றி. நற்பவி.